வேப்பம்பாளையம் 3 ஏக்கர் 70 சென்ட். இந்த பூமி தான் பார்க்குறதுக்கு வந்திருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டிலிருந்து தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்து உள்ளே வந்து போகுது. மெயின் ரோடு இந்த பக்கம் மெயின் ரோடு. அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்கு வந்து நேராக உள்ளே போயிடுது. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த 3 ஏக்கர் 70 சென்டில் இந்த ஒரு வீடு ஒன்று இருக்குது, மெத்த வீடு. வாங்க அப்படியே வந்து தோட்டத்தை வந்து ஒரு ரவுண்டு பார்த்துக்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 70 தென்னை மரம். காட்டை ஒட்டின மாதிரி வர ஃபுல்லாகவே வந்து தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 85 லட்ச ரூபா சொல்கிறாரு. இப்போ காட்டில் கடலக்காய் போட்டு ட்ரிப் போட்டிருக்காங்க. அந்த ரெண்டு வரைக்கும், அந்த வேப்ப மரம் வரைக்கும் மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டில் வந்து 3 போர் இருக்குது. வீடு 3 ஏக்கர் 70 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா சச்சத்திரமாக இருக்குது பூமி. வரப்போகிறோம் ஃபுல்லாகவே தென்னை மரம். அப்படியே நம்ம முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரோடு பேஸ் வந்து போயிடுறோம். இங்கேருந்து திருச்செங்கோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோமீட்டர்.